Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PK 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுற தூக்குற உன்னால் முடியும் தம்பி, தம்பி தான். கான்ஃபிடன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க சார் அப்படின்னீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் சொல்லிட்டே ஆரம்பிச்சிட்டேன். அப்படி சொல்லி ஆரம்பித்து 6 மேட்ச் தோத்தோம்னு நினைக்கிறேன் இந்த சீசனில். எனவே வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கடமை செய்வோம், பலன் தன்னாலே வரும். Hard work never fails. Yeah okay. நீங்கள் எனக்கு என்ன பண்ணோம், பிக் பாஸ் விஜய் சேதுபதி விட்டாரு டோஸ் நிறைய பேருக்கு, சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். அந்த வீடியோ நான் இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன். உங்கள் சேனல் பேர் என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுலேருந்தே கமெண்ட் போட்டேன், யாரும் பார்க்கலையா, சும்மா கேட்குறது உங்கள் சேனல் பேர் என்ன சார்னு. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கொடுங்க, வளர்த்து விடுங்க அந்த சேனலை. சினிமா ரிவ்யூலாம் இருக்குது அதில். நிறைய பேர் சொன்னீங்க நீங்கள் எந்தெந்த நாட்டுக்கு போவேன்னு, எந்தெந்த நாட்டுக்கு போனால் அத்தனை வீலாக் வேறு இருக்குது அதில். என்னென்ன லாங்குவேஜ் பேசுவீங்கன்னு கேட்டப்போ நிறைய லாங்குவேஜ் பேசி வேறு காமிச்சிருக்காங்க அதில். போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அந்த துபாய்னா என்ன, துபாயில் எப்படி அப்படிலாம் நிறைய விஷயங்கள். Bala speaks, I'm repeating again, right? இப்போ என்ன ஸ்பீக்ஸ் நீ அப்படின்றீங்களா? Yeah, starting 7 Tamil Thalaivas versus UP Yoddhas. இன்றைக்கி ராத்திரி மேட்ச் இருக்கு 9 மணிக்கு. என்னோடய ஸ்டார்டிங் 7 சொல்லிடுவோம். ப்ரிவ்யூ நான் ஆல்ரெடி போட்டேன் நேற்று. நான் ப்ரிவ்யூ போடும்போது UP Yoddha versus U Mumba match நடக்கலை, ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா அது ரெக்கார்டிங் லேட்டாக பண்ணேன்னா ஒரு ஏர்லியாகவே பண்ணிட்டேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த யூபி டிஃபென்ஸ் வந்து நம்ம அர்ஜுன் ஸ்டாப் பண்ணுறதுலாம் பாயிண்ட் எடுத்தாங்க. ஆஷு சிங் ஆகட்டும், மகேந்திர சிங், ஹிதேஷ், இவங்கெல்லாம், சாங்வான். பட் நேற்று மேட்சை மாற்றோன்னா என்னோடய ஒப்பீனியனை மாறிடுச்சு அப்படி டக்குன்னு. ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நேற்று யூ மும்பா போட்டு தோசம் பண்ணிட்டாங்க அவங்க. யூபி யோதா 40-24, 16 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் ஜெயிச்சுட்டு பாயிண்டில் மேலே வந்துட்டாங்க. Very very important. நமக்கு ஒருத்தர் ஸ்டாப் பண்ண முடியும் 8வது நம்பர்னால் அது யூபி யோதா மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு குஜராத், பெங்காலு அண்ட் பாட்னா பாரிஸ் இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு மேட்ச்சு கம்மியாக தோற்றுருக்காங்க நம்மளோட. அதில் 2 டீம் கூட வேறு நமக்கு மேட்ச் இருக்குது, பெங்கால் கூடயும் அண்ட் இன்றைக்கி யூபி யோதா கூட, குஜராத் கூடயும். எனிவே, யாரும் இதுலேருந்து கண்ணு என்ன சொல்ல வரேன், don't take any team easily, don't take any player easily. நேற்று சுனில் வந்து அவராலேயும் சூப்பர் டேக்கிள் பண்ண முடியல ககன் கவுடாவை. இவ்வளோக்கும் அதே சுனில் தான் ஷாதுலுவை ஒரே ஆளாக பிடிச்சி நிறுத்தினார், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஷாதுலு ஷோ ஸ்டாப்பர் அவரை. ஸோ நேற்று யூபி யோதா வச்சு யூ மேலே ஃபஸ்ட் ஹாஃபில் ரொம்ப ஸ்லோவாக போச்சு ஸ்கோரு. ஃபஸ்ட்டு 20 நிமிஷம் 12-11 தான் ஸ்கோர், அவ்வளோ டைட்டாக வச்சுருந்தாங்க. 30வது நிமிஷம் 25-19 ஆயிடுச்சு. அப்புறம் 33வது நிமிஷம் 30-20, 10 பாயிண்ட் லீடு. 40th மினிட்ல 40-24ங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இதுனா ரிவ்யூ சொல்கிறேங்கிற, ரிவ்யூ இல்லை, நேற்று நடந்தது. இவங்க கான்ஃபிடன்ஸ் ஹையாக இருக்கும், இவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும் குமார், அந்த மூமெண்ட் தான் அது. நேற்று குமான் சிங் தான் ஜாஸ்தி எடுத்தார் பாயிண்ட், 12 பாயிண்ட்டு. பவானி ராஜ்புட் 5, ககன் கவுடா 1 தான்.
பட் அவங்களோட டிஃபென்ஸு செம்மையாக கலக்கிடுச்சு. ஆமாம், அந்த டிஃபென்ஸு யார் யார் அவுட் பண்ணாங்கன்னா அஜித் சௌஹான், ஜஃபர் தானிஷ் ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல ரைடர், உங்களுக்கு தெரியும். அஜித் சௌஹான் 5, ஜஃபர் தானிஷ் 2 பாயிண்ட் தான், சந்தீப் 7, பாட்னாலேருந்து போனவர் அவர் 7. ஸோ அந்த அளவுக்கு அவங்க டிஃபென்ஸ் ஸ்ட்ராங். குமான் சிங்கோட பவரு ஸ்ட்ரென்த்து அப்பா விட்ட ஒரு லாரியை பிடிச்சி தள்ளி தண்ணியால் ஈத்துன்னு போயிடுவார் பாருங்க. நம்ம ஃபசல் அப்படி தான் பண்ணுவார். டயர் ஒரு பெரிய லாரி டயர், செங்கல்பட்டுலேருந்து விழுப்புரம் போகும் லாரிலாம், பெரிய பெரிய லாரி, அந்த மாதிரி டயரை தூக்கி தள்ளி வச்சு திப்பு திப்புன்னு ஓடினார். ப்ராக்டிஸ் ஆகுது கேட்டால். ரைட், நம்ம டிவியில் பார்த்துட்டு ஈஸியாக சொல்லிடுறோம், அவர் லெஃப்ட்டு வேஸ்ட்டு சார், இவர் வேஸ்ட்டு சார் அப்படி இப்படின்னு. எனிவே தெரிஞ்சுக்கணும் இந்த விஷயம்லாம். அந்த குமான் சிங்கில் ஏன் இதை சொல்கிறேன்னா, நேற்று சூப்பர் டேக்கல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது யூ மும்பாக்கு. சுனிலும் சஃபர் தானிஷும் இருக்காங்க, ரெண்டு பேரும் very good. Sunil arguably the best defender, the best captain பிகேல இந்த சீசனில் மொத்தமாகவே சொல்கிறேன். அவரும் ஜஃபர் தானிஷ் தெரியும், அவர் டால் அண்ட் ஈரானியன் பிளேயர் வேறு. குமான் சிங் ரைடு எடுக்கிறாரு, உச்சி இழுத்துனே போகிறாரு அவங்க ரெண்டு பேரையும். உடல்லையே அவரை என்னமோ ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிக்கிற மாதிரி அப்படி இப்படி இப்படின்னு இதுன்னே போனாரா. ஒரு இடத்துல என்ன ஆச்சுன்னா, அவர் ஜஃபர் தானிஷ் நைஸாக காலை வச்சு அவர் கழுத்தை அப்படியே லாக் பண்ணலான்னு நின்றாரா, காலை அப்படியே கையால் பிடிச்சிட்டார் அவர். யார்? நம்ம குமான் சிங். இவ்வளோ தரையில் நடக்குது, ஏர்ல இல்லை, ஏதோ ஹேண்ட்பேக்கை பிடிக்கிற மாதிரி அவர் காலை பிடிச்சிக்கிட்டு இழுத்துன்னு போகிறாரு, எடுத்துட்டாரு அவர் பாயிண்ட்டு. ஸோ குமான் சிங்கிட்ட கேர்ஃபுல்லாக இருங்கன்றதுக்கு தான் இவ்வளோ பெரிய பில்டப் நான் இப்போ கொடுத்தேன் நான். அவங்களால முடியல, நம்மளது நிதிஷ்குமாருக்கு சப்போர்ட் ஒன்று அப்படி எட்டி பார்க்குறது. ரோனக் Ashish, no bad to be very careful with this guy. Point ஷாவாய்க்கு இறக்கி விட்ருங்க, better. Is also tall defender. Anyway, நேற்று இன்னொன்று குமான் சிங் 3 பாயிண்ட் ரைட் வர நடுவில் எடுத்துட்டாரு, 3 பாயிண்ட்ஸ். யா 23-16 ஆச்சு அப்போ ஸ்கோர். ஸோ இந்த ரிவ்யூ மாதிரி ஏன் வந்ததுன்னா, இதெல்லாம் தாண்டி தான் நம்ம இன்றைக்கி ஜெயிக்கணும். கான்ஃபிடன்ஸ் வர அவங்க ஸ்கை ஹையில் இருக்கும். யூ மும்பாவே அடிச்சிட்டோம் சுனில, நீலாம் என்ன பச்சா அப்படி தான் பார்ப்பாங்க நம்மளை. பார்ப்போம். நான் ப்ரிவியூவில் சொல்லியிருந்தேன், சப்போஸ் தோத்தா மோரல் டவுன் ஆகிருக்கும், நம்ம அதையும் ஒரு அட்வான்டேஜை யூஸ் பண்ணிக்கலான்னு. இப்போ மோரல் செம்ம ஹை. எனிவே அண்ட் விஷயத்துக்கு போகலாம். ஸ்டார்டிங் செவனில் யார் இருக்கா அது சொல்லு, கதை சொல்லிட்டு இருக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்கள பார்த்துருவோமா? ஜிஜி யாருப்பா? ஜிஜி கௌதம் கம்பீர் இன்னொன்று, குமான் சிங் அண்ட் ககன் கவுடா, ரெண்டு ஜிஜி அவங்ககிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருமே வெரி குட் ரைடர். அப்புறம் பவானி ராஜ்புட், அவர் 3 மெயின் ரைடு. அவங்க கேப்டனே டிஃபெண்டர் தான் சுமித் அண்ட் ஹிதேஷ், ஆஷு சிங் அண்ட் மகேந்திர சிங். ஆமாம், ரெண்டு சிங் இருக்காங்க அவங்க டிஃபென்ஸில். இது அவங்க ஸ்டார்டிங் 7 இருக்கும். அண்ட் அவங்களோட சப்ஸ்டியூட் பார்த்தோன்னா கிருஷன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், டிஃபெண்டர் அவர். கேஷவ் குமார், கேஷவ் மகாராஜன் ஒரு பவுலர் இருக்கார் சவுத் ஆஃப்ரிக்காவில், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ரைட், இவர் கேஷவ் குமார் ரைடர். ஜேஷ் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஒரு டிஃபெண்டர். அப்புறம் கங்காராம் அப்படி ஒரு டிஃபெண்டர். நம்ம சைடு வந்துடுவோம். அர்ஜுன் தேஷ்வால் அப்வியஸ்லி எஸ், the captain வேறு. நரேந்திர கொண்டோலா இறக்கிடுங்க, யோசிக்காதீங்க.
நரேந்திரோ, ரோஹித் பெனிவாலோ, ரோஹித் பேப்பர், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஹிமான்ஷு, நிதிஷ் குமார். ஹிமான்ஷு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நவேர்களில் வச்சக்கல்ல என்ன சொன்னாலும் கேட்பார் அவர். இனிமேல் கபடியே விளையாடாத விட்டுரு அப்படின்னா கூட கேட்பார். அந்த அளவுக்கு நல்ல மனுஷன், டீம் மேன். அதுதான் சொல்கிறேன் நான். ஒரு டிஃபெண்டர் இருக்கார், இதை விளாட்ற அதை விளாட்ற, நாளைக்கு வருவேன், இன்னைக்கு வருவேன், எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு எனக்கே தெரியாத மாதிரி சொல்லிவிட்டு மேட்ச் பார்த்துட்டு இருப்பார் ஆடியன்ஸோட உட்காந்து. ஒரு டிஃபெண்டர் யார் சொல்லுங்க பாப்பா, அதை அந்த மாதிரி கிடையாது ஹிமான்ஷு. ஆவ் ஜாவ், வெற்றி என்னடா தோல்வி என்னடா, போட்டு பாடாடா எதிர் நீச்சல்னு வந்து நிற்பார் ஹிமான்ஷு. It's very good பிளேயரா. அவர் வந்து ஜெயிச்சோம்ல யூபி யோதா கிட்ட, எப்போ ஒரு 2.5 வருஷம் முன்னாடி PKL 9 இதில் ஜெயித்தோம் டை பிரேக்கரில். அதுலேருந்து இருக்கிற ரெண்டே பிளேயர் இவங்க தான், ஹிமான்ஷு நரேந்திர கண்டோலா மட்டும்தான். விட்டார் பாரு கிக்கு மோஹித், அதில் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சீசன்லாம் மறக்கவே முடியாது. அதில் அது அஜய் பவார் எடுத்த 6 பாயிண்ட் ரைட்டாக இருக்கட்டும் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக. எங்கடா இங்கேருந்து அஜய் பவாரை காணும்னு தேடுறாங்க, பார்த்தா அவர் நைஸாக மீன்லேருந்து முள் வெளில வர மாதிரி வந்து ஏற்காடு இது தொட்டுட்டு மிட் லைனை தொட்டு நிற்கிறான். எந்திரி எந்திரிக்க நீங்கள்லாம் அவுட்டுன்னு மொத்த டீமாக அவுட் பண்ணி விட்டார். Some of the memorable moment. அவரை ஏன் நம்ம எடுத்துருக்கலாம். பெங்களூர் புல்ஸ் சரியாகவே அவர் போன வாட்டி யூஸ் பண்ணல. ஏன்னா எல்லா ஃபோக்கஸும் பர்தீப் நர்வால், பர்தீப் நர்வால் வந்துட்டார், பர்தீப் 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 பர்தீப், கடைசியில் அவர் ரிட்டையர் ஆக்கி விட்டீங்க. அதனால இமான்ஷுக்கு இவ்வளோ பெரிய பில்டப் பண்ணுறீங்களா? ஆமாம், இமான்ஷு கண்டிப்பாக வச்சுங்க. Nitish Kumar arguably best defender of the tournament as of now. போன சீசன் அவர் தான் best defender. And Arul Nanda Babu our very good, அவரை வச்சுங்க. அப்புறம் ரோனக் அண்ட் ஆஷிஷ் கவர் ரெண்டு பேரும் பிரிச்சிடாதீங்க. முதல்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி அவங்க ரெண்டு பேரும். ரோனக் அண்ட் ஆஷிஷ் ஆப்வியஸ்லி சப்ஸ்டிடியூட்டில் உங்களுக்கு சாய்ஸ் நிறையா இருக்குது. மோயின் ஷஃபாகி, ரோஹித் பெனிவெல் அண்ட் தருண் பேப்பர், அப்புறம் சுரேஷ் ஜாதவ், இவங்களாம் இருக்காங்க. எனிவே இதுதான் என்னோடய starting 7 for UP Yoddha and Tamil Thalaivas. 9 மணிக்கு மேட்ச்சு. மேட்ச் முடிஞ்சோன்னே எங்கள் ரிவ்யூ வரும். டிவியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போய் படுத்து தூங்கிடாதீங்க. ரிவ்யூ கண்டிப்பாக வரும். அது அப்லோடிங் சம்டைம் லேட் ஆகும். மேட்ச் முடிஞ்சோடனே நான் பேசி அதை அப்லோட் பண்ணணும். எங்கள் கிராஃபிக் டிசைனர் டிசைன் வேறு பண்ணணும். ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்க, நாங்கள் எல்லாத்தையுமே போடுவோம். ஸோ ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் ரொம்ப முக்கியம். தோத்துட்டாங்க சார், அதனால டிவியே வித்துட்டேன் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஃபுல்லாக பாருங்கள் மேட்ச்சு. ஒவ்வொரு நெகட்டிவ்லேயும் ஒரு பாசிட்டிவ் எடுக்கணும் அப்படியே டக்குன்னு, புரியுதுங்களா? ஸ்போர்ட்ஸே அதுதானே. Sports teaches you discipline. Take it ஈஸியாக எடுத்துப்பீங்க எல்லாத்தையுமே. அதை விட்டுட்டு முறிக்கன்லாம் இருக்கக்கூடாது. பாருங்கள் ஃபுல்லாக மேட்சை. மேட்சை பார்க்குறீங்களா இல்லையோ, என் ரிவ்யூவை கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுப்பு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்க. Thank you so much.